வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில்? இன்றைக்கி மறுபடியுமா கண்டிப்பாக கேட்பீங்க. லாஸ்ட் டைம் வந்து சிக்கன் வாங்கியிருந்தேன்ல, ஒரே நாத்தம் கப்பு தாங்க முடியல. வீடு பூதத்தையெல்லாம் எங்கள் ஒய்ஃப் ஏற்றுனாங்க, அந்தளவு ஒரு நாத்தம். அந்த சிக்கன் வந்து ரிட்டர்ன் எடுக்கலை. மறுநாள் திரும்பி நான் குப்பத்தொட்டியில் கொட்டினப்போ நம்மளை திட்டுறாங்க. ஏங்க அது ரிட்டர்ன் கொடுத்தா தான் உங்களுக்கு காசு தருவோம். எங்கள் பையன் சண்டை கிண்டை போட்டு காசு வாங்கிட்டான், 320 ரூபா. அந்த 320 ரூபா வந்து காசாக தரல, அவங்க அதே ஆப்லேயே போட்டாங்க. மறுபடியும் நீ சிக்கன் வாங்கி கழிச்சிக்கன்ட்டு. அதான் மறுபடியுமான்னு கேட்டேன் நான். பையன் நேற்று நைட்டு ஆர்டர் பண்ணேன். எப்பா டே ஒரு கிலோலாம் பண்ணுறாத, 320 ரூபா இருக்கா, ஒரு அரை கிலோ சிக்கன் ஆர்டர் பண்ணு, 160 ரூபா 150 ரூபா, மீதி காசு உனக்கு பிடிச்சதை நான் ஆர்டர் பண்ணுறான்னா. அவன் வந்து அரை கிலோ சிக்கனும் கால் கிலோ நெத்திலியானம்மா, நெத்திலியா நெத்திலி ஒரு கால் கிலோ, அது ஒரு 150 ரூபா. இது ஒரு 160, 310 ரூபா கிட்டத்தட்ட. அந்த அமௌண்ட்டை ஈக்குவல் பண்ண சொல்லிட்டு வாங்கிட்டான். இன்னும் ஓப்பன் பண்ணல, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் பேசிட்டு வரேன். நாருமா நாராதான் எது சிக்கன் அன்பாக்சிங் வீடியோ, நாருமா நாராதான். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். போன வாட்டி தான் அப்பா சொல்கிறப்போ நாற்று அவ்வளோ நாற்று அடிச்சுது. காசு கொடுத்துட்டாங்க. காசாக கொடுத்தா மொனக்கடெல்லாம் போய் வாங்கிட்டு இருப்பேன். காசு கொடுக்கல. அந்த ஆப்லேயே அவன் காசு போட்டதால் அதை யூஸ் பண்ணி அவன் சொல்லிட்டு இன்றைக்கும் பையன் வந்து ஆன்லைனில் சிக்கன் வாங்கிட்டான். இத்தோட அவ்வளோதாங்க, இத்தோட அவ்வளோதான். இனிமேட்டு நம்ம தெருவுலேயே நான் 10-15 கடைங்க இருக்கிறதுலாம் வாங்கி வந்துடுறேன். சரி, நீ எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் அன்பாக்சிங் வீடியோ, நாருமா நாராதான், இதுதான் ஹெட்டிங் இன்னைக்கு. வாங்க போகலாம். இதில் கேட்பாங்களே சிக்கன் நார்னா எப்படி இருக்கும், சிக்கன் நார்னா எப்படி இருக்கும். இங்கே பாருங்க வச்சுருக்காங்க, காமிங்க. இந்த பேக்கெட்டை பார்த்தாலே பயமாக இருக்கும். அரை கிலோ சிக்கன் அரை கிலோ மீன் வாங்கியிருக்கோம். இது எதுவும் ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ண போகிறாங்க. மாய் வா, அன்பாக்சிங் வீடியோ பண்ணலாம். அன்பாக்சிங் வீடியோ ஃப்ரெஷ் டோம் இது போட்டிருக்கு. பட் இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ் ஆர் நத்திங், ஃப்ரெஷ்ஷாக இல்லையா? போன வாரம் இல்லை, இந்த வாரம் எப்படின்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணு, அதில் வச்சு, அதில் வச்சு, கீழே வச்சுக்கோ.
இல்லைங்க, இது கவர் கட் பண்ணுறேன்.
கட் பண்ணு. அன்பாக்சிங் வீடியோ. நாரிச்சுன்னா அப்படியே வச்சிடலாம். திரும்ப எங்கேருந்து போட்டு தாளி தாளி தாச்சிடலாம். அப்படியே அதில் வச்சு போட்டு சொத சொதன்னு ஊற்றுது ஊற்றுது, தனியாக ஊற்றுது. போடு, கடையில் போடு. மூந்து பாரு, நாரில் ஃபுல்லாக போடு. இந்தாங்க. என்ன இது? என்ன 1 2 3 4 5 பீஸ் தான் இருக்குது. சரி, ஏதோ நார்கிட்ட மூந்து பார்க்கலாம். மூ வச்சு இரு. ஓகே, நார் தான் நான் பார்த்துறேன்.
இல்லை, வரல. போன வாரம் திறந்தோம்னா வீடு ஃபுல்லாக அப்பா எக்ஸ்ட்ரீம். இது ஒன்று எவ்வளோ ஸ்மெல் வரல. எப்படின்னா ஒன்று ஆகும் போல. சரி ஓகே, இந்த கிண்ண கழுவிடலாமா?
நான் கழுவுறேங்க, வச்சுருங்க.
சரி ஓகே. உனக்கு மூணு பார்த்து தெரியும் இல்லையா ஒரு ஐடியா? அதான் இல்லையா? ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு மூணு பண்ணார்ல. போனாடி அப்படி எடுத்தோடனே வீடே சுடுகாடாக மாறிச்சுன்னுவாங்களா, அதுதான் அப்படி ஒரு கப்பு. சரி, பையன் ஆர்டர் பண்ணிட்டான். அது நெத்தியில் ஓப்பன் பண்ணுறப்ப சொல்லு, அது எங்கள் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லு. மதியம் என்ன சமையலில் பார்க்கலாம். கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், மழை பெய்கிற மாதிரி இருக்குது. பட் வெயில் இல்லை. காலைல சுரின்னு வெயில் அடிச்சது, இப்போ இல்லை. நல்லா இருக்குது பாருங்கள், வெயில் அப்படியே டல்லாக இருக்குது கிளைமேட். மழை பெய்யாது, ஆனால் கிளைமேட் சூப்பராக இருக்குது. இந்த மஞ்சள் தூளை போட்டேன்.
ஆமாங்க, மஞ்சத்தூள் போட்டு கழுவணும் நல்லா.
இது வந்து அரை கிலோங்க. இது 160 ரூபா இது ஆன்லைனில். சிக்கன் எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம கடையில் வாங்குகிற சிக்கனுக்கும் இதுவும் கடையில் வாங்கினதுன்னு வச்சுங்களேன், அந்த ஃப்ரெஷ் ஹோம்னு பொத பொதன்ட்டு அந்த ரத்தம் கித்தம் இல்லாமல் இருக்குது. ஆக்சுவலாக இது பதப்படுத்தப்பட்டதுன்னு நீங்கள் கரெக்டாக
ஃப்ரோசன் தான் எல்லாமே, பதப்படுத்த ஃப்ரோசன் தான்.
இங்கிலீஷில் ஃப்ரோசன். கழுவிட்டாங்க க்ளீனாக. இது வந்து இது 150 தானே? 150 ரூபா கால் கிலோ. இது என்ன மீன் தெரியல, பார்க்கலாம்.
நெத்திலி க்ளீன் பண்ணாத நெத்திலி, அதாவது தலையெல்லாம் எடுக்காத நெத்திலி.
நெத்திலின்னு சொன்னாங்க. போட்டு அதில் போட்டு தலை எடுக்கவே இல்லை, க்ளீன் பண்ணவே இல்லையே.
க்ளீன் பண்ணது எவ்வளோ தெரியுமா? கால் கிலோ ஆன்லைனில் 250 ரூபா.
ஆ ஏ நாத்தடிக்குது, வந்து பாரு.
மீன் ஸ்மெல் தான் அடிக்குது.
கனாரசி
மீன் ஸ்மெல் தாங்க வருது.
இல்லையே, மோந்து பாரு, எனக்கு தெரில.
மீன் ஸ்மெல் தான் அடிக்குது.
ரொம்ப நாத்தடிக்குதோ. கனாரசி இல்லை, ஏன்னா மீன் நான் சாப்பிட போகிறது, நீ தான் சாப்பிட போகிறேன்.
மீன் ஸ்மெல்
காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள்னுவாங்க. அந்த மாதிரி நாத்தடிக்கிறது நாத்தடிக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு. இது மீன் ஸ்மெல் தான் வருதோ. க்ளீனாக ஒட்டி கழுவு, க்ளீன் பண்ணால் ஊற்றுறாங்க மானியா. இது வந்து 150 ரூபாங்க. இதை க்ளீன் பண்ணால் எவ்வளோ?
க்ளீன் பண்ணால் 250 ரூபா, 100 ரூபா ஜாஸ்தி.
இது 200.
ஆமாம்,
க்ளீன் பண்ணுறதுக்கு 100 ரூபா. நல்லா இருக்கா பார்த்துங்க. சரி, ஒரு மீன் எடுத்து தனியாக கையில் வச்சு பாரு, ஒரு மீன் நல்லா இருக்காங்க, நல்லா தானே இருக்கு. இன்றைக்கி மதியம் என்ன பண்ண போகிறேன்?
சிக்கன் கிரேவியும் நெத்திலி மீன் குழம்பு பண்ண போகிறேங்க.
இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் கிரேவியும் நெத்திலி மீன் குழம்பு பண்ண போகிறாங்க. நெத்திலி அவங்க தான் சாப்பிட போகிறாங்க, நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி சிக்கன் எப்படின்னு பார்க்கலாம், எப்படி செய்கிறாங்கன்ட்டு. ஒரு ஃபோன் வந்துச்சு நம்மளுக்கு, பேசிட்டு வந்துடுறேன். ஓகே.
கண்ணாபுரி கண்ணாமூச்சி வர இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
கோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்சத்தழுவி.